ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தாங்க நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன். ஊருக்கு போயிட்டு ஒரு 5 நாள் கழிச்சு வரலான்னு இருந்தேன். அதுக்குள்ளே ஒரு ரிலேஷன் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. கோயிலுக்கு போயிட்டு அவர் சொல்கிறாரு. ரெண்டாவது வந்து ஒரு மனுஷனுக்கு காலம் ஒரு நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கு. எப்படின்னா, இன்னைக்கு நம்ம நினைக்கிறோன்னா அதை உடனே பேசிடணும். இன்னைக்கு ஒன்று நினைக்கிறோன்னா அதை செஞ்சிடணும். இன்று என்பது மட்டும்தான் உறுதி, நாளை என்பது நிச்சயமே கிடையாது. இப்போ வந்து ஒரு கடல்ல ஒரு ஒரு குளத்துல மீன் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த மீனை வந்து தூண்டி போட்டு பிடிச்சாதான் அந்த மீன் வெளியில வரும். இல்லைன்னா அது அப்படியே தான் கிடக்கும். ஒரு புல்லாங்குழல்னா அதை இசைச்சாதான் அந்த நாதம் இசையெல்லாம் வெளியில வரும். அது புல்லாங்குழல்னு அர்த்தம். அதே மாதிரி பேசாம இருந்துட்டு வேகாத அரிசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி பேசாம இருந்தா எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. ஊமை கண்ணும் கண்டா எதுவுமே பலிக்காது. அதுமாரி ஒவ்வொரு மனிதனும் கடவுள் எல்லா உறுப்புகளை எது கொடுத்துருக்காங்கன்னா, ஐம்புலன்களையும் நம்ம பேசணும், எதை எதை அடக்கி வாழணும், என்னென்ன மற்றவங்களுக்கு தெரிவிக்கணும், இப்படின்னு இருந்தால் தாங்க மனித வாழ்க்கை. எல்லாத்தையும் ஒத்தி போட்டுட்டு நம்ம அப்படியே இருந்தோம்னா நாளை என்பது இல்லை. அதான் நாளைக்கு பேசணும்னு இருந்தால் பேச முடியாது. நம்ம ஃபேமிலியோட எதுவும் பண்ண முடியாது, எதுவுமே செஞ்சுக்க முடியாது. அடுத்த ஜென்மங்கிறது நம்ம நம்பிக்கை கிடையாது. அது ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே அதேமாரியே இருங்க, ஒற்றுமையாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களோட அன்பாக பழகுங்க, அன்பாக பேசுங்க. குடும்பத்தோட ஒற்றுமையாக இருங்க. இப்போ இருக்கிற காலம் வந்து அடுத்த நொடி என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னவோ நோய், பல விதமான நோய் வந்துட்டுருக்கு. அதெல்லாம் எதை மருந்தும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால் எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியலைங்க, அவ்வளோதாங்க. எனக்கு ஒரு லைக் போடுங்க. அவ்வளோதான்.